மிடில் ஆர்டர் சோக்கர்ஸ் போல 31 ரன்களுக்கு 7 விக்கெட்ஸ். இலங்கையை அலறவிட்ட இந்திய ஸ்பின்னர்கள். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற 162 ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை அணி கடைசி 5 ஓவர்களில் 31 ரன்கள் மட்டுமே சேர்த்து 7 விக்கெட்டுகளை பறிகொடுத்தது திருப்பு முனையாக மாறியுள்ளது. இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 போட்டி நடைபெற்று வருகின்றது. மழை காரணமாக தாமதமாக தொடங்கப்பட்ட இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் suryakumaryadav பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன்பின் இலங்கை அணி தரப்பில் நிசாங்கா குசால் மெண்டிஸ் கூட்டம் தொடக்கம் கொடுத்தது. சிராஜ் வீசிய முதல் ஓவரிலேயே 2 பவுண்டரிகள் உட்பட 10 ரன்கள் சேர்த்து அதிரடியாக தொடங்கினர். இதன்பின் நிதானமாக ஆடிய நிலையில் குசால் மெண்டிஸ் 10 ரன்களில் வெளியேறினார். பின்னர் நிசாங்கா குசால் பெராரோ கூட்டணி இணைந்து இலங்கை அணியின் ஸ்கோரை வேகமாக உயர்த்தியது. பவர் பிளே ஓவர்கள் முடிவில் இலங்கை அணியின் ஸ்கோர் 54 ரன்களாக உயர்ந்தது. அதன்பின் ஸ்பின்னர்களை பயன்படுத்தி இருவரும் ஏராளமான பவுண்டரிகளை விளாசி அசத்தினர். சிறப்பாக ஆடிய நிசாங்கா 32 ரன்களில் ஆட்டமிழக்க தொடர்ந்து வந்த கமெண்டோ மெண்டிஸ் அபாரமாக பவுண்டரிகளை விளாசினார். சிறப்பாக ஆடிய குசால் பெராரோ சிக்ஸர் அடித்து 31 பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தினார். 15 ஓவர்கள் முடிவில் இலங்கை அணி 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 130 ரன்கள் எடுத்திருந்தது. அப்போது ஹர்திக் பாண்டியா வீசிய 11வது ஓவரில் கமெண்டோ மெண்டிஸ் 26 ரன்களிலும் பெராரோ 34 பந்துகளில் 53 ரன்களிலும் ஆட்டமிழந்து வெளியேறினர். பின்னர் ரவி பிஷ்னாய் வீசிய 17வது ஓவரில் ஷனாஹா மற்றும் ஹசாரங்கா இருவரும் அடுத்தடுத்து போல்டாகி டக் அவுட்டில் வெளியேறினர். இதனால் இலங்கை அணி 144 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து தவித்தது. கடைசி நேரத்தில் கேப்டன் அசாலங்கா களம் புகுந்தார். ஆனால் அவரும் அர்ஷ்தீப் சிங் பவுலிங்கில் சிக்ஸர் அடிக்க முயன்று 14 ரன்களில் ஆட்டமிழக்க பின்னர் தீக்ஷனாவும் 2 ரன்களில் வெளியேறினார். இறுதியாக இலங்கை அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 161 ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இந்திய அணி தரப்பில் ரவி பிஷ்னாய் 3 விக்கெட்டுகளையும் அர்ஷ்தீப் சிங், ஹர்திக் பாண்டியா மற்றும் அக்ஷர் பட்டேல் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர்.